இன்னைக்கு நான் உள்ள உட்கார்ந்துட்டு இருக்கப்போ கூட ஒருத்தவங்க எப்ப வந்து பயிற்சியோட முதல் கிளாஸ் ஆரம்பிக்கும் அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு இருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய பேருக்கு ஒரு மாந்திரிக பயிற்சியில ஆர்வம் வந்திருக்குல்ல, அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க குருஜி?
மந்திரம் இல்லாமல், மூலிகை இல்லாமல், எந்திரம் இல்லாமல் எந்த விஷயத்திலையும் சாதிக்க முடியாது.
ம்.
ஒரு கோயிலை நம்ம உருவாக்குன்னா கூட அந்த கோயில் ஆரம்பத்தில் கூட பார்த்தோன்னா அந்த கல் சிலை கூட உயிர் கொடுக்கறதும் மந்திரம்தான்.
ஓகே. ம். ஓகே. இப்போ நீங்க பேசிட்டு இருக்கப்ப சொன்னீங்க உலகம் ஃபுல்லா வந்து இந்த மாதிரி நம்ம பயிற்சியை எடுத்துட்டு போனோம் அப்படின்ற மாதிரி. ஸோ அடுத்த கிளாஸ் வந்து எங்க எதிர்பார்க்கலாம்? அடுத்து எந்த கண்ட்ரிக்கு போக போறீங்களா, இல்ல ஸ்டேட் விட்டு ஸ்டேட் போக போறீங்களா குருஜி?
இப்போ வீட்டுக்கு ஒருத்தர் கற்றுக்கலாம், அவங்கவுங்க பிரச்சனைக்கு அவங்களே தீர்த்துக்கலாம்.
ம். ம்.
வில்லி சூனியத்தை பற்றி கவலைப்பட தேவையில்ல. அவங்க vasiyam பண்ணிட்டாங்க, இவங்க vasiyam பண்ணிட்டாங்க, இதெல்லாம் எதை பற்றியும் தேவையில்லாமல் தனக்கு தானே மந்திரத்தை சொல்லி யாரா அவங்கவுங்களுக்கு பிடிச்ச ஒரு தேவதையை, ஒரு தெய்வத்தை vasiyam பண்ணி அந்த குடும்பத்தை கட்டி காப்பாற்ற மாதிரி பயன்படுத்தணும்னு என்னுடைய ஆசை.
ம். Raktha Ganapathy நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அபிநயா. இன்னைக்கு நம்ம யார் கூட இணை- இணைந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம குருஜி வேலுச்சாமி ஐயா அவர்கள் கூட தான் இங்கே நடக்கிற ஒரு அற்புதமான பயிற்சியை பத்தி தான் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வணக்கம் குருஜி.
வணக்கம்மா. நன்மைக்கு மட்டும் சொல்லுங்கம்மா.
ஆஹ் அஹ் குருஜி, இப்போ பார்த்தோம் அப்படின்னா நீங்க நிறைய பேருக்கு வந்து பயிற்சி தரீங்க. இங்க நிறைய பேருக்கு வந்து ஃப்ரீயா ஒரு யாகம் பண்ணி அவங்க உடம்புல இருக்க எல்லா கெட்டதையுமே நீக்கிறது மட்டும் இல்லாம அவங்களுக்கு இந்த மாந்திரீகத்தை கொண்டு போய் சேர்க்குறீங்க, ஆஹ் மாந்திரீகம் கத்துக்க வைக்கிறீங்க. இன்னைக்கு நான் உள்ள உட்கார்ந்துட்டு இருக்கப்போ கூட ஒருத்தவங்க எப்ப வந்து பயிற்சியோட முதல் கிளாஸ் ஆரம்பிக்கும் அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு இருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய பேருக்கு ஒரு மாந்திரீக பயிற்சியில ஆர்வம் வந்திருக்குல்ல, அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க குருஜி?
இப்போ நம்ம வந்து பார்த்தோன்னா ஆரம்ப ஸ்டேஜில் வந்து இந்த உலகம் வந்து பார்த்தோன்னா மாந்திரிகம் மந்திரம்னாவே எல்லாம் பயம்.
ம். ம். ஆமா.
ஏன்னா அந்த மாதிரி மக்களே வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா இது ஒரு தவறான ஒரு பாதையில் கொண்டு போய் சின்ன சின்ன விஷயங்களுக்காக ஒரு ச சண்டை வர்றதுக்காக அதை பண்ணுறது இதை பண்ணுறது, அதை பெரிய நம்ம ஒரு மந்திரவாதனும் பெரிய பந்தாவை காட்டுறது, யாரும் நமக்கு எல்லாமே கட்டுப்படணும், இந்த மாதிரி எல்லாம் கொண்டு வந்து இந்த மாந்திரின்ற ஒரு கலையை ஒரு தப்பான வழியில் கொண்டு வந்துட்டாங்க.
ம். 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 ம்.
அப்போ நான் ஆரம்பத்தில் மாந்திரம் பண்ணுறேன், இந்த மாதிரி மாந்திரிங்க நம்ம கிட்டே பழக்கத்துக்கு பயப்படுவாங்க, யோசிப்பாங்க, என்னடா இது நம்ம இவ்வளோ உண்மையாக இருக்கிறோம், இவ்வளோ நன்மை இருக்கிறோம், நம்ம கிட்டே யோசிக்கிறாங்களான்ட்டு.
ம். ஆ. ஆ.
சரி யோசனை பண்ண, ஏன் இந்த ஏன் மாந்திரிகன்னாவே பயப்படுறாங்க?
ம்.
ஆனால் இருக்கிறதுலே முதன்மையானது இந்த மாந்திரிகம் தான்.
ம்.
உலகத்தில் மந்திரம் இல்லாமல், மூலிகை இல்லாமல், எந்திரம் இல்லாமல் எந்த விஷயத்திலையும் சாதிக்க முடியாது.
ம்.
ஒரு கோயிலை நம்ம உருவாக்குன்னா கூட அந்த கோயில் ஆரம்பத்தில் கூட பார்த்தோன்னா அந்த கல் சிலை கூட உயிர் கொடுக்கறதும் மந்திரம்தான்.
ஓகே. ம். ம். ம்.
ம்.
மந்திரம் தான். ஒரு நம்ம வீடு பல லட்சம் கோடிக்கணக்கு செலவு பண்ணி உள்ளே போய் நுழையிறதுக்கும் மந்திரம் தான்.
ம்.
அப்போ எல்லாருமே மந்திரம் மந்திரம், ஒரு எது சொன்னாலும் மந்திரம் தான்.
ம்.
அப்போ மந்திரம் வந்து அந்த காலத்துலேருந்தே இது இயற்கையை உருவாக்கி போட்டுது. தெய்வங்களுக்கே மந்திரம் தான், மந்திரத்துக்கு தான் அவங்க கட்டுப்படுறாங்க.
ம்.
அப்படியேப்பட்ட நன்மையான மந்திரத்தை ஏன் இவங்க மந்திரவாதினாவே பயப்படுறாங்க, மாந்திரிகனாவே பயப்படுறாங்க?
ம். ம். ம்.
இதை ஏன் நம்ம இதை மாற்றலாமே, இதை ஒரு நல்ல கலைன்னு சொல்லி நம்ம மாற்றி வைக்கலாமேன்ட்டு தான் அப்போது யோசனை பண்ணேன்.
ம். ம். ம்.
யோசனை பண்ணி ஃபஸ்ட்டு நம்ம நம்ம யோசனை பண்ணி கிளாஸ் எடுக்கலான்னு ஆரம்பிக்கும் போது அப்போல்லாம் யூடியூப்பு இந்த மாதிரி ஃபேஸ்புக் இதெல்லாம் கிடையாது.
ம். ஓகே.
அப்போல்லாம் நார்மலாக நம்ம ஒரு இடத்துல மாந்திரிகம் சொல்லித்தரோன்னா போய் சேர்றதுக்கே ரொம்ப நாள் ஆகும்.
ம். ம்.
யாராவது ஒருத்தர் வந்து நம்மக்கிட்ட தங்கி கற்றுக்குவாங்க.
ம்.
அந்த மாதிரி ஒவ்வொரு ஆளாக தான் நான் கற்றுக் கொடுத்துருந்தேன். அதுக்கப்புறம் ஒவ்வொரு ஆளாக நம்ம தேடி வர்றவங்களுக்கு கற்றுக் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த இதெல்லாம் வர மீடியாக்கெல்லாம் வெளியே வர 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 அதுக்கப்புறம் என்ன பண்ணோம், முதல்ல வந்து இலவசன்ட்டு ஒரு கிளாஸ் அறிவித்து இலவசமானு போட்டேன்.
ம். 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 ம்.
அந்த இலவசம் பயிற்சியில் என்ன பண்ணேன்னா கிட்டத்தட்ட நிறைய பேர் வந்தாங்க.
ம். ம்.
இலவச பயிற்சியில் வரேன்னு வச்சு வந்தாங்க.
ம்.
வந்துட்டு அவங்களுக்கு இப்போ ஒரு கணபதி சித்தி எடுக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க.
ம்.
அப்போ கணபதி சித்தி எடுக்கிறேன்னா அதுக்கு தேவையான மூலிகை, மூலிகை குடுவை, மை, எந்திரம் இதெல்லாம் வேணும்.
ம். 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 ம்.
இப்போ இதெல்லாம் நம்ம ஒரு ஆளுக்கு செலவு பண்ணி நம்மளால் கொடுக்க முடியுமா?
முடியாது.
இலவசமாக கொடுக்க முடியுமா?
முடியாது.
முடியாது. சரி, நம்ம சொல்லி கொடுத்துடலாம், இவங்களே செஞ்சுக்கிட்டோன்ட்டு நான் எல்லாத்தையும் சொல்லி கொடுத்துட்டேன்.
ம்.
ஆனால் சொல்லி இலவசம் போட்டு சொல்லி கொடுத்த கிளாஸில் ஒருத்தர் கூட செய்யலை.
ஓகே.
ஏன்னா நம்ம சொல்லலாம், இப்போ எல்லாரும் என்னன்றாங்க, தெய்வம் இருக்கு, ஏன் நீ இதுவும் இலவசமாக பண்ணலான்னு நம்ம கேள்வி கேட்குறாங்களே, அதுக்காக சொல்கிறேன்.
ம். ம்.
இலவசன்றது அதை கொடுக்குறோன்னு வச்சுக்கோ, அப்போது அவங்க போய் அந்த மூலிகை தேடி எடுக்குவாங்களா?
ம். எடுக்க மாட்டாங்க.
அந்த கோரஜனம், புனுகு, கஸ்தூரி, அந்த அஷ்டபந்தம் இதெல்லாம் எங்கே போய் தேடி வாங்குவாங்க?
ம். ம்.
அதனால் அவங்களால முடியறதில்ல. அப்போ நான் இலவசம் பயிற்சி எடுத்து பார்த்தா ஒருத்தர் கூட அதில் இல்லை.
ம்.
கடைசி என்னன்றாங்க, ஐயா நீங்களே கட்டி கொடுங்க, நீங்களே மைய அரைச்சி கொடுங்க, நீங்களே வ பண்ணுங்க. அப்போ எங்கே போகுது?
ம்.
இலவசம்னு ஒன்று கொடுத்தாவே அதுக்கு வேல்யூ கிடையாது, பயிற்சியில் பொறுத்தவரையும் மரியாதை கிடையாது.
ம். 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 ம்.
அதனால தான் நானே அப்புறம் யோசனை பண்ணி, என்னடா இலவசம்னு அறிவிச்சதும் ஒருத்தன் கூட மதிக்க மாட்டேங்கிறான், ஒருத்தன் கூட பயம் கிடையாது, ஒருத்தனும் இது கிடையாது. அப்போது நம்ம என்ன பண்ணோம், நம்ம தேவையான அந்த பொருளுக்கு உண்டான ஊதியத்தை கம்மியும்.
ம். ம்.
அப்போல்லாம் பார்த்தோன்னா லட்சக்கணக்கு வாங்கியிருக்கிறாங்க பயிற்சிக்கு, லட்சக்கணக்கு.
ஓகே.
இப்போ நம்ம கணபதி தீட்சைக்கு மிஞ்சி போனால் ஐயாயிரத்தி ஒரு ரூபா வாங்கினேன்.
ம்.
அந்த ஐயாயிரத்தி ஒரு ரூபா ஒரு பெரிய இது கிடையாது.
ம்.
நல்ல நாள் பாருங்கள், ஒரு கோரோஜனை ஒரு கிராம் வந்து ஆறாயிரம் ரூபா.
ம். ஓகே.
ஒரு கோரோஜனை இன்னைக்கு நிலைமைக்கு ஆறாயிரம், அஞ்சாயிரம், நாலாயிரம்.
ம்.
புனுகு, கஸ்தூரி, ஜவ்வாது, அஷ்டபந்தம், அதுக்குண்டான மையி, இவங்க சித்தி பண்ணுறதுக்கு ஒரு டப்பா மையி, உங்களுக்கு குடுவை, மூலிகை குடுவை, மூலிகை சாம்பிராணி, வசி விபூதி வசி இதெல்லாம் இருந்து நம்ம புக்ஸ் எல்லாம் பண்ணி கொடுக்கணும்னா செலவாகுமா ஆகாதா?
ம். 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 ஆகும், கண்டிப்பா ஆகும்.
நம்ம இவ்வளோலாம் போட்டாதான் அந்த எல்லா பொருளும் ரெடி பண்ண முடியும்.
ம்.
ஆனால் நீயே இதை ரெடி பண்ணுன்னா நி நிச்சயமாக ஆகும்.
ஓகே.
கண்டிப்பாக ஒரு மையம் நீ பண்ணணும்னா எல்லாத்தையும் செட்டை வச்சு ஒரு மையம் இருக்குமா, நிறைய வரும்.
ம்.
ஆனால் கிட்டத்தட்ட ஒரு பாஞ்சாயிரம் இருபதாயிரம் மேலே போயிடும்.
ம்.
அப்போது நம்ம கொஞ்சமாக வாங்கி தீச்சு வாங்கி இப்படி மூலிகை வச்சு அனுபவத்தை தெரிஞ்சு இப்போ உட்கார வச்சு கிளாஸ் எடுத்து அவங்க மூணு வேளை சாப்பாடு போட்டு எல்லாம் பண்ணும்போது ஒரு குரு தட்சிணைன்னு ஒன்று கொஞ்சம் இருந்தால் தான் நிச்சயமாக அதை பயந்து அவங்க சித்தி பண்ணுவாங்க, இல்லைன்னா பண்ண மாட்டாங்க.
ம். ம். பண்ண மாட்டாங்க.
அப்படி தான் போது நான் பெரிய பண்ணத்தில் ஒருத்தர் கூட சக்ஸஸ் ஆகலை.
ஆ.
எல்லாம் திரும்பி எங்கிட்டே வந்து குடு கட்டி கொடு, எங்கிட்டே மைய மை கொடு, இப்படின்னு தான் வாங்கினேன்.
ம். ம்.
அப்போது நம்ம எப்படி அதை இலவசம் பண்ண முடியும்?
பண்ண முடியாது.
அதனால் நம்ம என்ன பண்ணிட்டோம், அதுக்கு என்ன தேவையோ அது. ஏன்னா என்னை பொறுத்தவரை உலகமெல்லாம் இந்த பயிற்சி கொடுக்கணும்னு எனக்கு ஆசை தான்.
ம். ம்.
இலவசமாக நான் கொடுக்க ரெடி, இலவசம் மந்திரம் அந்த இதில் கூட கொடுக்குறேன்.
ம்.
பட் இருந்தாலும் பணம் இல்லாதவங்களுக்கு தீட்சை கொடுத்து தப்பா பண்ணிக்குவேன், மந்திரத்தை கொடுத்துட்றேன், போய் பண்ணிக்கோ.
ம்.
ஆனால் மந்திரத்தையும் வச்சு அப்படியே பண்ணுன்னா அப்போ அந்த இது கிடையாது, முழுமையாக அவங்க அடிய மாட்டேங்கிறாங்க.
ம். ம்.
ஒரு மூலிகை இருக்கணும், ஒரு அஷ்டபந்தம் இருக்கணும், ஒரு தெய்வங்களுடைய என்னென்ன ரகசியம். இப்போ எல்லா மூலிகையும் ஈஸியாக கிடைக்குதா? நம்ம கிட்ட இருக்கிறதா கிடைச்சிடும்.
ம்.
மற்றவங்க கிட்ட போய் கேட்டால் துட்டு கொடுன்னுவாங்க. இப்போ அவங்க சும்மா கொடுக்குறாங்க.
ம்.
சும்மா கொடுத்தா நாம கூட தான் எல்லாம் சும்மா கொடுத்தா பிரிய பண்ணிட்டு போயிடலாம், நமக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம்.
ஆனால் யாரும் தரமாட்டாங்க.
ம்.
அதனால தான் ஃபஸ்ட்டு நான் ஒரு டைம் நீங்கள் எல்லா பொருளும் நீங்களே வாங்கிட்டு வாங்க, உங்கள் கண்ணு முன்னாடி பண்ணி எல்லாம் பண்ணி கொடுக்குறேன்.
ம்.
அப்போ மிச்சமானதான் ஐயோ வானா சாமி நீ ஏதாவது ஒரு கம்மி துட்டு போட்டு வாங்கிக்கோ. ஆனால் என்னை பொறுத்தவரையும் இது வரைக்கும் நான் பயிற்சியில் கணபதி தீட்சை கொடுத்ததெல்லாம் எத்தனையோ பேர் உடனே அனுபவிச்சிருப்பாங்க, பல்லாயிரம் பேர் இருப்பாங்க.
ம். ம்.
அவ்வளோ ரிசல்ட் வரும். கணபதியை சித்தி பண்ண முடியாதுன்னே ஃபஸ்ட்டில் மீடியாக்கெல்லாம் சொன்னாங்க. ஆனால் நான் நினச்சி எத்தனை பேருக்கு கணபதி சித்தி கொடுத்து எத்தனையோ பேர் கணபதி தரிசனம் பண்ணி வாழ்க்கையில் நல்லா இருக்கிறாங்க.
ம். ம்.
அந்த அளவுக்கு கொண்டு போயிட்டேன்.
ம். ஓகே. இப்போ நீங்க பேசிட்டு இருக்கப்ப சொன்னீங்க, உலகம் ஃபுல்லா வந்து இந்த மாதிரி நம்ம பயிற்சியை எடுத்துட்டு போனோம் அப்படின்ற மாதிரி. ஸோ அடுத்த கிளாஸ் வந்து எங்க எதிர்பார்க்கலாம்? அடுத்து எந்த கண்ட்ரிக்கு போக போறீங்களா? இல்ல ஸ்டேட் விட்டு ஸ்டேட் போக போறீங்களா குருஜி?
இப்போ மாம்பழம் இப்போ ரத்த கணபதியில் அடிப்படையிலேருந்து சொல்லி கொடுத்துன்னு தான் இருக்கிறேன்.
ம்.
ஃபஸ்ட்டு ஸ்டேஜ், ரெண்டாவது ஸ்டேஜ், அகோர பயிற்சி, இந்த மாதிரியெல்லாம் கொண்டு போயின்னுக்கிறேன்.
ம். ம்.
அடுத்து வந்து இப்போ இங்கே வந்து ஒரு பிரபலமான ஒரு விஷயம், இப்போ நான் இது வரைக்கும் எனக்கு என்ன தெரியுதோ அத்தனை விஷயங்களும் அப்படியே நேரடியாக லைவாக ரெண்டு நாள் பயிற்சி இங்கே போட போகிறேன்.
ம். ம். ஓகே.
நேரடியாக நேரடியாக நான் எப்படி குடுவை கட்டுறேன், நேரடியாக எப்படி மையம் அரிக்கிறேன், நேரடியாக எப்படி தாய்த்து போடுறேன், நேரடியாக மூலிகையை காப்பு கட்டுறது.
நேரலையில. ஆ. ம். ம். ம்.
இப்போ இது வரைக்கும் பார்த்தோன்னா ரொம்ப நாள் அனுபவத்தை ரெண்டே நாளில் எல்லாருக்கும் பளிச்சுன்னு சொல்லி கொடுத்துட்டு போகிறேன்.
ம். ஓகே.
ஒரு தகாத ஒரு பிரிச்சாவே எவ்வளோ பணம் கொடுத்துறாங்க இன்றைக்கி மக்கள். ஒரு சின்ன பசங்க லவ் பண்ணுவோம், அதை பிரிக்கணும், எவ்வளோ பேர் தவறான வழியில் போவாங்க, அதிலே உனக்கு கொடுத்துருவாங்க துட்டு.
ம். ம். ம்.
ஆனால் என்னுடைய அத்தனை விஷயமும் ஒரே ரெண்டு நாளில் மொத்த விஷயம் உங்களுக்கு சொல்லி போகிறேன். பேய் ஓட்டுறதுலேருந்து, கழுப்பு கழிக்கிறதுலேருந்து, திருமண விஷயம், கல்வி விஷயம், தொழில் விஷயம், ராஜ விஷயம், அஸ்தபந்தம் எழுதுறது, மைய அடிக்கிறது, ஏட்டு ஜெட்டு எனக்கு என்ன தெரியுதா அத்தனை விஷயம் ரெண்டே நாளில் லைவாகவே பண்ணியே காட்டுவேன்.
ம். ம்.
அப்போ அந்த கிளாஸ் வச்சுருக்கிறேன், அது ஒன்று.
ம். ம். ம்.
அதுக்கு அடுத்து இருக்கிறதுலே உலகத்திலே ரொம்ப சக்தி வாய்ந்தது உச்சிஷ்ட கணபதினு சொல்லுவாங்க.
ம்.
அந்த உச்சிஷ்ட கணபதி வந்து பார்த்தோன்னா யார் ஒரு அந்த காலத்துல குபேர, விபீஷ்ண இவங்க தான் அந்த உபாசனை பண்ணவும் மன்னர்கள் பண்ணாங்க.
ம்.
அது பயங்கரமாக செட் அமைச்சு அதை நடத்த போகிறேன்.
ம்.
இது முடிச்சுட்டு இப்போல்லாம் வந்து பார்த்தோன்னா மும்பை அதிகம் இப்போ டார்கெட்டு.
ம், ம், ம்.
மும்பையில் வந்து நிறைய அந்த கணபதி நிறைய ஃபேன் இருக்கிறாங்க.
ஆ.
நீங்கள் இங்கே வாங்க ஐயா, இங்கே வந்து ஆஃபீஸ் போடுங்க, இங்கே வந்து பயிற்சி எடுங்க.
ஓகே. ஆ, ஆ. ஆ. ஆ.
ஏன்னா அங்கே இருக்கிறவங்க அங்கேருந்து வராங்க, நீங்கள் இங்கே நாங்கள் செட் பண்ணி வர்றோம், இங்கே நீங்கள் பயிற்சி எடுங்க, இங்கே எவ்வளோ பேர்.
ஓகே.
அதே மாதிரி நான் மாந்திரின்னா வந்து எல்லாருக்குங்கன்றதெல்லாம் கிடையாது.
ஆ. ஆ.
என்கிட்ட பெண்கள்லேருந்து குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரையும் கற்றுனுக்குறாங்க.
ஆ. ம். ஓகே.
வீட்டுக்கு ஒரு ஆளை உற்பத்தி பண்ணணும், என்னுடைய ஆசை அதுதான்.
<laughs> ம், ம்.
ஏன்னா நான் பெற்ற இன்பம் வையகமும் பெறணும், அதுதான் என்னுடைய ஆசை.
ம்.
நான் மட்டும் பண்ணிட்டு நானே சமாச்சு நானே நல்லா இருக்கணுன்ற ஆசை கிடையவே கிடையாது.
ம்.
அதனால தான் நான் அப்படியே செய்கிறத லைவாக எல்லாருக்கும் சொல்லி தரேன்னு.
ம்.
எப்படியாப்பட்டவங்களும் போய் பாருங்க, அந்த காலத்துல இருந்தவங்க அத்தனை பேருமே தான் கற்றத்தை யாருக்கும் பிள்ளைகளுக்கும் அவங்களுக்கு தான் சொல்லி கொடுப்பாங்க. ஆனால் நான் அப்படி கிடையாது, என் பிள்ளைக்கு இன்னும் சொல்லி கொடுக்கவே கிடையாது.
ம்.
என் பிள்ளை எம்பிபிஎஸ் படிச்சுன்னுக்கிறான், எல்லாமே அதுதான்.
ஓகே.
ரெண்டு பேர் டாக்டர் படிச்சுக்கிறாங்க.
ஆ. ஓகே.
ஏன் டாக்டர்னா நாளைக்கு இதையும் செய்யணும், எம்பிபிஎஸ் ஆகி மக்களுக்கு அதுலேயும் சேவை பண்ணணும், ரெண்டுமே செய்யறதுக்காக தான் இது எம்பிபிஎஸ் ஆகிறது ரொம்ப கஷ்டம், உருவாக்கலாம்.
ம். ம். ம்.
இது கிடைச்சி நான் சொல்லி கொடுத்துருவேன் ஈஸியாக.
டைம் கிடைக்கிறப்ப.
இல்லை நான் கற்றுக் கொடுக்குற மாதிரி அவன்கிட்ட போய் கற்றுட்டு வாடான்றுவேன்.
ம்.
அதுதான் என்னுடைய இது.
ஓகே.
ஏன்னா தனக்கு தானே கற்றா அந்த கலைக்கு மரியாதை கிடையாது, அது வேல்யூ இருக்காது.
ம், ம்.
நான் கற்றுக் கொடுத்து எவ்வளோ பேர் இன்னைக்கு இருக்கிறாங்க பாருங்க. முக்கால்வாசி இன்னைக்கு யூடியூப்ல எல்லாம் வந்துன்னுக்கிறவங்க என்கிட்ட வந்து போனவங்க தான் அதிகம்.
ஆமா. அடுத்து நான் கேட்கணும்னு நெனச்சேன்.
ஆமாம்,
உங்ககிட்ட இருந்து உங்களோட நெறைய வந்து சிஷ்யர்கள் இப்ப நெறைய பேரு அ மாந்திரீகம் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. அது எப்படி இருக்கு உங்களுக்கு?
எனக்கு சந்தோஷம் தான், யார் மேலேயும் வருத்தம் கிடையாது.
ஆ.
என்ன பண்ணிட்டோம், நல்லது பண்ண மாட்டேன்றாங்க, நன்மை செய்ய மாட்டேன்றாங்க.
ம். ஓகே. ம், ம்.
நன்மை செய்கிறவங்க யாராக இருந்தாலும் நான் தான் சொல்கிறேனே, நீங்கள் போய் செஞ்சீங்க செஞ்சீங்க, என் கண்ட்ரோல்லே வைக்க மாட்டேன். எல்லா குருவும் அவ்வளோ டக்குன்னு விட மாட்டாங்க.
ம்.
என்னை பொறுத்தவரைக்கும் எவ்வளோ பேர் நான் ஐடியா கொடுத்து இந்தா நீங்கள் போய் இன்ட்ரி கொடுங்க, நல்லா உங்கள் திறமையை வளர்த்தீங்கன்னு நானே சொல்லி கொடுக்குறேன்.
ம். ம், ம்.
அதனால் அதை வச்சு உண்மையை செஞ்சாங்கன்னா எனக்கு தான் சந்தோஷம்.
ம்.
கொஞ்சம் பொய்யான விஷயம் அந்த மாதிரி போனாங்கன்னா ரொம்ப எனக்கும் ஒரு இது. நம்ம கற்ற கலையே மக்கள் நான் எப்படி இருக்கணும் அதே மாதிரி நன்மை செய்ய போனாங்கன்னா எனக்கு சந்தோஷம்.
ம். ம்.
அதே மாதிரி இன்னைக்கு முக்கால்வாசி பேர் வெளியே வந்துட்டாங்க. என் நான் கிட்டத்தட்ட என்கிட்ட இப்போ ஏகப்பட்ட ஸ்டூடெண்ட்ஸ் கணக்கே இல்லை.
கணக்கே இல்ல.
ஒரே ஊரில் நீ எந்த நாட்டில் எந்த ஊரில் சொல்கிற என் ஸ்டூடெண்ட்ஸ் இல்லாத ஊரே கிடையாது.
ஓகே.
அடித்து சொல்லுவோம். அந்த அளவுக்கு உற்பத்தி பண்ணிட்டேன்.
ம்.
இன்னைக்கு இந்த மாந்திரிக கிளாஸில் இன்னைக்கும் ஏங்குறாங்க, வேலுச்சாமி எப்படா கிளாஸ் எடுப்பார் கெஞ்சுறாங்க, எப்படா வீட்டு பெண்கள் வந்து குழந்தைங்க படிச்சுன்னுக்கிற குழந்தைய எடுக்க வைக்கிறாங்க.
ம். ம், ம், ம். ம், ம்.
காரணம் என்னன்னா அவ்வளோ உண்மை தன்மைன்னு நான் சொல்லித்தர்றேன்.
ம்.
ஒரு மனிதன் எப்படி வாழணும், எப்படி இதெல்லாம் நம்ம கொண்டு போகணும், ஒரு தாய் தந்தை எப்படி வணங்கணும், தாய் தந்தை தான் நம்ம இந்த உலகத்தில் பெரிய கடவுள், இதுக்கு நிகர எதுவுமே இல்லை போங்கடான்னு அந்த அளவுக்கு அந்த பயிற்சியில் சொல்லுவேன்.
ம். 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 ம்.
அந்த தாய் தந்தைக்கு நிகர எதுவும் இல்லைன்னு. அப்புறம் கோயிலில் வந்து இந்த உலகத்திலேயே தாயினுக்கு தாயினுடைய கருவறை தான் முதல் கோயில், அதுக்கு மேலே தான் எந்த கோயில். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் கர்மாவா உன்னையால் போக்கணுமா, நீ எந்த இதுவும் போக்காத, நான் சொல்கிறத நீ உன்னால் மு மாற்றிக்கினா உன் கர்மா போயிடும், அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை.
ம். ம். ம்.
பரிகாரம் தேவையில்ல, என்ன இல்லை, நான் பேசுகிற பேச்சில் உன் கர்மா போயிடணும்.
ம்.
அந்த அளவுக்கு அவன் உள்ளத்தை தூய்மையாக்கி அவனை அன்பும் பாசமும் சாந்தமும் உருவாங்கினா அவனுக்கு எல்லாம் கிடைச்சிருது.
ம். ஓகே.
அதனால தான் எல்லா குழந்தைங்களிருந்து பெண்கள்லேருந்து பெரியவங்க முறை எல்லாருமே எங்கிட்ட பயிற்சி கற்றுக்கிறது.
ம். ம்.
இன்னைக்கு மும்பையில் அதிகமாக அலைன்ஸ் வர ஆரம்பிச்சிருச்சு. கிளாஸ் இங்கே வந்து எடுக்கிறதுக்கு ரொம்ப சிரமப்படுறாங்க. அங்கே இருக்கிற பெண்கள்லாம் நாங்கள் எல்லாம் ஆசைப்படுறோம், நாங்கள் எல்லாமே ஒன்றா சேர்ந்து நீங்கள் அங்கே வந்து பயிற்சி எடுங்கன்னா அடுத்து மும்பையில் இப்போ வந்து கூடிய சீக்கிரம் அங்கே ஒரு ஆஃபீஸ் ஓப்பன் பண்ணி அந்த இடத்துல ஒரு பயிற்சி எடுக்க போகிறோம்.
ம். ம். ஓகே.
அடுத்து கர்நாடகாலையும் அதே மாதிரி தான்.
ம்.
கர்நாடகா ஏகப்பட்ட பேர் வராங்க.
ஆ.
எல்லாமே எங்கிட்ட முக்கால்வாசி பெண்கள் அதிகமாக, பெண்களுக்கு முக்கியத்துவங்க.
ம். அதுதான். இப்ப பெண்கள் வந்து நெறைய பேரு மாந்திரீகம் கத்துக்கிறாங்கல்ல. அத பத்தி நீங்க என்ன நெனைக்கிறீங்க?
நான் தான் சொன்னேன் அடிக்கடிக்க, இந்த உலகத்தில் ஆண்கள் தான் வெளியே போகணுன்றதெல்லாம் கிடையாது.
ஆ.
பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. ஆண்கள்லாம் கூட போய் வேலை செஞ்சுன்னு கஷ்டப்படணுங்கிறான். பெண்கள் என்ன பண்ணுறாங்க, வீட்டில் இருக்கிறாங்க, அவங்களுக்கு ஒரு வேலை கொடுத்த மாதிரி இருக்கும். ஒரு மந்திரத்தை ஜபிச்சு ஒரு தெய்வத்தை படுத்தினா உள்ள தூய்மை இருக்கும்.
ம்.
உள்ள தூய்மை வந்து அவங்களும் நாலு பேர் கற்றுட்டு நாலு பேருக்கு நன்மை செய்யட்டும், தப்பே இல்லை.
ம். ம்.
வீட்டில் இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க தெரியுமா, உக்காந்து நல்லா அழகாக பொறுமையாக நிதானமாக பண்ணுவாங்க.
ம். ம்.
அதே மாதிரி பெண்கள் வந்து பக்தியில் வந்து ரொம்ப ஆர்வத்தை காட்டுவாங்க.
ஆ.
ஆண்கள் வந்து என்ன பண்ணுவாங்க தெரியுமா, நாற்பத்தி எட்டு நாள் உளுந்து உளுந்து கும்பிடுவாங்க சபரிமலைக்கு ஓம் சக்தியை.
ம். ம்.
அவர் போய் வந்தால் அவன் வேஷத்தை அப்படியே முடிச்சுட்டு அப்படியே டபுள் ஆயிடுவான்.
ம்.
ஆனால் பெண்கள் அப்படி கிடையாது.
ஆமாமா.
நாற்பத்தி எட்டு நாள் பண்ணாலும் அது நாற்பத்தி எட்டு நாள் இல்லை, நாலு வருஷம் இல்லை, பத்து வருஷம் கூட அந்த பக்தின்ற அந்த இதில் அப்படியே பிடிச்சி அந்த உள்ளத்தை தூய்மையாக்கி அப்படியே சந்தோஷத்துலேயே போயிடுறாங்க.
ம்.
அதனால தான் வீட்டுக்கு ஒரு ஆள் பெண்கள் உருவாக்கி விட்டா எந்த மந்திரவாதி கட்டியும் எந்த சாமியார் கட்டியும் போய் பணமும் கொடுக்கக்கூடாது, ஏமாறவும் கூடாது.
ம்.
இது போகா தேவையில்ல. நீ உன் பிரச்சனையா, உன் குடும்பத்தை உன் பிள்ளைக்கா நீயே மந்திரம் பண்ணிக்கோ, நீயே மூலிகை அரைச்சிக்க, நீயே மையாச்சு, எல்லா மூலிகையும் சொல்லிட்டேன்.
ம். ம். ம்.
அதனால எல்லாமே நீங்களே நீங்கள் பண்ணிக்கலாம்.
ம்.
ஆனால் மற்றவங்களாம் அப்படி கிடையாது. பயிற்சி எடுக்கணும்னா உன் ஜாதகத்தை அனுப்பு, அதுக்கு ஒரு ஐயாயிரம் போடு, ஒரு ரெண்டாயிரம் போடு.
ம். ம்.
ஃபஸ்ட்டு உனக்கு பிரார்த்தனை இருக்கான்னு இல்லையான்னு கேட்கறதுக்கே அவ்வளோ துட்டு கேட்பாங்க.
ம்.
நான் எடுத்த உடனே கேட்பாங்க, நீ ரோட்டில் இருக்கிற பிச்சைக்காரனை கூட கூட்டணும் வந்து நான் மந்திரவாதி உற்பத்தி பண்ண முடியாதுன்னெலாம் கிடையாது.
ம். ம். ம்.
பிரார்த்தம் வேணும், ஜாதகம் வேணும், அதெல்லாம் எனக்கு தேவையில்லை.
ம்.
உண்மையானவனுக்கும் பக்தி இருக்கிறவன், பொறுமை இருக்கிறவன், எவ்வளோ நன்மை செய்யணுன்றவன் யாரை வேணாலும் உருவாக்கலாம்.
ஓகே.
உன்னைய கூட சொல்லுவார் உருவாக்கி விட்டவன்.
<laughs>
என்னால் முடியாது எதுவுமே கிடையாது, நான் முடிச்சிருவேன்.
ஓகே, ஓகே.
நான் தான் சொல்றேன், என்கிட்ட நிறைய பல்லாயிரம் பேர் வீட்டுங்களில் பார்த்தோன்னா நல்ல குடும்பம் ரொம்ப கஷ்டப்பட்டு இருப்பாங்க. ஒரு கணவன் மனைவி பிரச்சனை இருக்கும், அதெல்லாம் இருக்கும். இந்த ஒரு உபாசனை கொடுத்தனாவே கணவன் மனைவி ஒற்றுமையாக இருந்தா, ஏன்னா மந்திரம் ஜபிக்கும் போது என்ன அங்கே தான் நல்லா சொல்லி கொடுத்துருந்தேன், பொறுமையாக இருங்க, பாசமாக இருங்க, அன்பாக இருங்க, வீட்டில் சண்டை போட, இதெல்லாம் சொல்லி கொடுக்கும்போது இப்போ இந்த ஒரு உபாசனை எடுத்த உடனே அந்த குடும்பம் நல்லா இருக்குல்ல, அப்போ எல்லா பிரச்சனையும் அதில் தீர்ந்துடுது.
ம். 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 ம், ம்.
அப்போ என்ன யோசிக்கிறாங்க, என் பொண்ணு கொடு, என் பொண்ணு வீட்டில் பிரச்சனை, என் பேரன் கொடு, அவன் படிக்க மாட்டான், அவன் ஒழுங்கா தப்பான வழியில் போயிலுங்கிறான்.
ம். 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 ம்.
இப்போ ஆன்மீகன்றது அந்த மந்திரங்கள் எடுக்கும்போது நான் நாற்பத்தி எட்டு நாள் கவிச்சு சாப்பிடக்கூடாது, குடிக்கக்கூடாது, சுத்த மதமாக இருக்கணும், உள்ளே இருக்கணும், யாரும் திட்டக்கூடாது, செய்யக்கூடாதுன்னு இப்படி நல்ல எண்ணங்களை சொல்லி கொடுக்கும்போது இவனு பார்க்க பார்க்க அந்த மந்திரம் ஜபிக்கும் போது அவன் ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் பசங்க தப்பான வழியில் போக மாட்டாங்கல்ல.
ம். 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 போமாட்டாங்க.
அப்போ எவ்வளோ பெரிய விஷயம் இதில் இருக்குது.
ம்.
அதனால தான் சொல்கிறேன், வீட்டு குடும்பமே கூட இந்த மாந்திரீகத்தை கற்றுக்கலாம். இது வந்து என்னன்னா நல்ல கலை.
ம்.
இது ஒரு கலைன்றது வந்து சொன்னால் இருக்கிறதுலே அறுபத்தி நாலு கலையிலே இதுதான் முதன்மையான கட க கலை.
ம்.
இதுக்கு மட்டும்தான் எல்லா தெய்வமும் கட்டுப்படும், வேற எதுக்குமே கிடையாது.
ம். ம்.
இதை கற்றுக்கிறவங்க வீடு ரொம்ப சுபட்சமாக.
ஆ, குருஜி, இப்ப பார்த்தோம்னா உங்களோட அடுத்த பயிற்சி என்னைக்கு வருது?
இப்போ பயிற்சி வந்து பார்த்தோன்னா இப்போ அடுத்த மாதம் ஒன்று வச்சுருக்கிறேன். அதான் அந்த ரெண்டு நாள் பயிற்சி லைவாக வச்சுருக்கிறேன்.
ஆ.
அது டேட் போட்டுருக்கிறேன்.
ம்.
இன்னும் அது மூலிகை பொருள் எல்லாம் வந்த உடனே அது யூடியூப்பில் போட்டுருவேன்.
ம்.
அதை வச்சு மக்கள் தெரிஞ்சுப்பாங்க.
ஓகே. ம்.
அது இல்லாமல் இப்போ புதுசாக புதுசாக இப்போ வந்து ஜாயின் பண்ணுறாங்க. இப்போ பெண்கள் ஆண்கள் இப்போ எல்லாம் வீட்டுங்களை பார்த்துட்டு நானும் உபாசனை பண்ணுறேன், என் பிள்ளை கொடுக்கணுன்றது அது வந்து பார்த்தோன்னா பேட்ச் பேட்ச் அது ரெகுலராக மாதம் மாதம் நடத்தினுக்கிறோம்.
ம். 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 ம்.
புதுசாக ஒவ்வொரு பேட்சாக நடத்தி நடத்தி அவங்களுக்கு தீட்சை கொடுத்து அது கற்றுக் கொடுத்துனுக்குறோம்.
ம். ம்.
அது தனிப்பட்ட முறையிலையும் இப்போ ஒவ்வொருத்தர் கிளாஸில் இல்லை, நிறைய பேர் இருக்கிறாங்க, நூறு பேர் இருக்கிறாங்க, எண்பது பேர் இருக்கிறாங்க, நூற்றி இருபது பேர் இருக்கிறாங்க.
ம். ம். ம்.
தனிப்பட்ட முறை தனிப்பட்ட முறையில் வந்து தீட்சை வாங்கி வாங்கின்னு போகிறவங்களுக்கு அது கணக்கே கிடையாது. தினமும் கொடுத்துனுக்குறோம். அந்த மாதிரி ம பயன்படுத்தலாம்.
ஓகே. ம்.
என்னை பொறுத்தவரையும் லைவாக இப்போ நேரடி பண்ணி காட்டும் போது அனுபவம்.
ம்.
வீட்டிலன்றவங்க வந்து சில பேர் மறைமுகமாக வந்து வாங்குறவங்க வாங்கிக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓகே.
என்னை பொறுத்தவரையும் இந்த உலகத்தில் மாந்திரிகம் ஜெயிக்கணும்.
ம். ம்.
மாந்திரிகன்றது ஒரு நல்ல கலை.
ம்.
வீடு வீடாக போய் சேரணும். வீடு வீடாக சேர்ந்து அந்த வீடுங்க எல்லாமே நல்லா இருக்கணுன்றது தான் என்னுடைய ஆசை.
ம்.
இந்த மாந்திரிகன்னாவே எல்லாரும் பயப்படக்கூடாது.
ம்.
எல்லாமே மாந்திரிகத்தில் ஒரு நல்ல ஒரு விஷயம்ட்டு எப்படி குடும்பத்தில் கூட்டு குடும்பம் ஒன்றாக இருக்கிறாங்க, அந்த மாதிரி இந்த மாந்திரிகமும் மக்களும் ஒன்றா பின்னி கொண்டு இருக்கணும்னு எனக்கு அதுதான் மிகப்பெரிய ஒரு ஆசை.
ம். ம்.
இதை மட்டும் மாற்றினாவே போதும் எனக்கு. ஏன்னா மாந்திரிகன்ற ஒரு கலையும் நிறைய பேர் தப்பான வழியில் போயிட்டு எல்லாம் பயம் பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க.
ம். ம். ம்.
அதெல்லாம் கிடையாது, இதெல்லாம் கட்டுக்கதைகள், இதெல்லாம் சும்மா யாரும் போய் அதை பண்ணக்கூடாதுன்றதுக்காக இவங்க எல்லாம் சொல்லிட்டு போயிட்டாங்க. ஆனால் என்னை பொறுத்தவரையும் மாந்திரிகன்றது ஒரு விளையாட்டு, ஒரு அன்பா ஒரு பாசமாக குடும்பத்தில் இணைச்சி பண்ணுறது தான் வாழ்க்கையும் அந்த மாந்திரிகம் ஜெயிக்க முடியும்.
ம். ம். ம்.
ஏனென்றால் சிவபெருமான் பார்த்தோன்னா கூட்டு குடும்பமாக தாங்கிறாரு, லட்சுமி நாராயணமும் கூட்டமாக இருக்க கூட்டு குடும்பமாக இருக்காரு.
ம்.
அப்படி யார் ஒருத்தர் இந்த மாந்திரிகம் கூட்டு குடும்பத்தில் இருந்து கற்றுக்கிறாங்களோ அப்போ தான் நல்லது கெட்டது தெரிய ஆரம்பிக்கும்.
ம்.
நீ அதை விட்டு போட்டு அனாமத்தா வந்து அனாமத்தா பொண்டாட்டி தேவையில்ல புள்ள இல்லைன்னு வந்து கற்றுக்கிறவங்கெல்லாம் முழுமை அடைய முடியாது.
ம். ம்.
கூட்டு குடும்பத்தில் இருக்கும்போது நல்லது கெட்டது எல்லாத்தையும் அனுசரித்து வர்றாங்க பாருங்க, அவங்க தான் இதை நுணுக்கமாக கற்றுட்டு மக்களுக்கு நல்லது செய்யணும் தோண்ட ஆரம்பிக்கும்.
ம்.
அதனால் இந்த உலகமுள்ள மாந்திரிகம் நல்ல ஒரு நிலைமைக்கு போகணும். அதே மாதிரி அங்கங்கே இந்த பயிற்சி வந்து எடுக்கணும்னு எனக்கும் ஆசை தான். என்னால் முடிஞ்ச வரையும் இப்போ இங்கே எடுத்துட்டு இருக்கிறேன்.
ம்.
அடுத்து வெளியில் என்னால் முடிஞ்சதும் வெளிநாட்டு கூட கூட்டின்னு இருக்கிறாங்க.
ம். ம்.
எல்லாம் இப்போ நீங்களே தேடி வாங்கணும் வந்துடுறோம் வந்துடுறாங்க.
ம்.
அதனால் என்னைய இப்போத்துக்கு கர்நாடகாவும் மும்பையும் செலக்ட் பண்ணியிருக்கிறேன். இந்த ரெண்டு இடத்துல எடுக்க போகிறேன்.
ஓகே.
மீதெல்லாம் நம்ம ஆலயத்தில் தான். ஏன்னா இங்கன்னா எல்லாம் அமைதி இருக்குது, தீட்சம் கொடுக்கறது ஓமம் எல்லாமே பொருள்னு அழகாக இருக்குது.
ம். ம்.
அங்கே போனால் மண்டபத்தில் எடுத்து பண்ணும்போது ஒரு ஐம்பது பர்சன்ட் கொஞ்சம் கம்மி தான் இருக்கும்.
ம்.
இங்கே நூறு பர்சன்ட் உடனுக்கு உடனே அப்பயே ரிசல்ட் தெரியும்.
ம்.
அதனால் உலக மக்கள் ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் குழந்தைகட்டும் இந்த மாந்திரிக கலையை எல்லாருமே வீட்டுக்கு ஒருத்தர் கற்றுக்கலாம்.
ம்.
அவங்கவுங்க பிரச்சனைக்கு அவங்களே தீர்த்துக்கலாம்.
ம். ம்.
பில்லி சூனியத்தை பற்றி கவலைப்பட தேவையில்ல. அவங்க vasiyam பண்ணிட்டாங்க இவங்க vasiyam பண்ணிட்டாங்க இதெல்லாம் எதை பற்றியும் தேவையில்லாமல் தனக்கு தானே மந்திரத்தை சொல்லி யாரா அவங்கவுங்களுக்கு பிடிச்ச ஒரு தேவதையை ஒரு தெய்வத்தை vasiyam பண்ணி அந்த குடும்பத்தை கட்டிக்காம அந்த மாதிரி பயன்படுத்தணும் என்னுடைய ஆசை.
ம். ஓகே.
இதுதான் இந்த உலகமெல்லாம் நடக்கணும், இதுதான் பரவணுன்றது ஒரு ஆசை.
ம்.
ஒன்று இலவசமாக பண்ணணும்னு அதை ஆரம்பிச்சிட்டேன்.
ம்.
என்னென்னா பயிற்சி மட்டும் என்னால் இலவசம் கொடுக்க முடியாது. இலவசம் கொடுத்தாலே அதை யாரும் செய்ய மாட்டாங்க, மதிக்க மாட்டாங்க.
ம். ம்.
ஏன்னா அது அதுக்கு நம்ம முறை இருக்குது.
ம்.
அந்தந்த பொருள் அந்த காலத்துல குரு தட்சணை கொடுத்து தான் கற்றுருக்குறாங்க. இப்போ நம்ம இருக்க வரையும் பரவாயில்ல, நம்ம போயிட்டா கூட நாளைக்கு இந்த பொருள் இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும்.
ம். ம்.
அதனால் என்னால் முடிஞ்ச வரையும் உலகம் ஃபுல்லாக எனக்கு தெரிஞ்ச அத்தனை கலையும் எல்லாருக்கும் சொல்லிட்டு போடுவேன், மறைக்க மாட்டேன்.
ம். ஸோ ஓகே, உங்களோட எண்ணம் வந்து கண்டிப்பா மக்களை போய் சேரும் அப்படின்னு நான் நம்புறேன்.
எது வரைக்கும் என்னுடைய ஆசை இதுதான்.
ஸோ நிறைய விஷயங்கள் உங்க பயிற்சியை பத்தி சொல்லியிருக்கீங்க. ரொம்ப நன்றி குருஜி.
நன்றி, வணக்கம்.